அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடரான பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கோங்க. மேசம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கு. இன்று சிறிது குழப்பத்துடன் காணப்படுவீங்க. நெருங்கிய நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இசை கேட்பதன் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணியில் இன்று மன நிறைவு காணப்படாது. இதனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். இது உங்களுடைய கவலையை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை அனுகூலமாக இருக்காது. கூடுதல் செலவுகள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற மன உளைச்சல் காரணமாக தலைவலி மற்றும் காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி காணப்படும். சிறிதளவு முயற்சியில் அதிக வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். இன்று தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக ஆற்றுவீங்க. இன்று உங்களுக்கு உறுதி மற்றும் பொறுப்பு காரணமாக பணிகள் நல்ல முறையில் நடக்கும். திட்டமிடுவதன் மூலம் இது சாத்தியமாகும். இன்று நீங்கள் உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீங்க. உங்கள் துணையை நன்கு புரிந்து கொண்டு நடந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கு. பங்கு வர்த்தகம் மூலம் இன்று உங்களுக்கு பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, சுய முயற்சிகளில் நல்ல பலன்கள் காண்பிக்கக்கூடிய நாள். இன்று காணப்படும் மகிழ்ச்சியும் திருப்தியும் உங்கள் முன்னேற்றத்தில் வழிவகுக்கும். பணி வளர்ச்சி ஸ்திரமாக இருக்கு. உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும். நம்பிக்கையுடன் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள். நகைச்சுவை உணர்வுடன் இருப்பீங்க. எனவே செயல்கள் யாவும் நல்ல முறையில் நடக்கும். உங்கள் துணையை உங்கள் அன்பை புரிந்து கொண்டு நடப்பாங்க. இதனால் உறவில் திருப்தி நிலவக்கூடிய நாள். என்று உங்களிடம் கணிசமான தொகை காணப்படும். இந்த பணம் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும்.
கடகம் ராசி நண்பர்களே, நல்ல சிந்தனை மூலம் சிறப்பான செயல்களுக்கு முயற்சி செய்வீங்க. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். சக பணியாளர்களுடன் சிறந்த முறையில் கலந்து பழகுவதன் மூலம் புரிந்துணர்வை வளர்த்து கொள்ள இயலும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் தகவல் பரிமாற்றத்தில் இடைவெளி காணப்படும். இதனால் இருவருக்கும் இடையிலான புரிந்துணர்வு பாதிக்கப்படும். எனவே இதனை தவிர்க்கும் வகையில் நடந்து கொள்ளுங்கள். பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு கடினமாக இருக்கு. சிறந்த முறையில் திட்டமிடுவது உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கு. கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். சளி மற்றும் நரம்பு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, சில சமயங்களில் நீங்கள் அமைதியை உணர்ந்தாலும் அறிவார்ந்த செயல்களை செய்யுங்கள். பொறுமையான அணுகுமுறையை மேற்கொண்டால் சிறந்தது. உங்கள் பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்கள் சந்திக்கலாம். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படும். உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால்வலி மற்றும் விரைப்புத்தன்மை உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் உங்கள் நடவடிக்கைகளை எளிதாக மேற்கொள்ளுங்கள். அதிர்ஷ்டம் காணப்படும். பணியிடத்துல நல்ல பலன்கள் காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க அனுபவித்து மகிழலாம். பண வரவு அதிகமாக காணப்படும். இந்த நேரத்தை நன்கு நீங்க பயன்படுத்தி கொண்டு பயனுள்ள முதலீடுகளை செய்யுங்கள். ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்கு. உடற்பயிற்சி மூலம் சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு மன ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்கு. விவேகமான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. சிறந்த திட்டமிடல் மூலம் ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்கும். இன்று உங்க துணையிடத்துல வன்மையாக நடந்து கொள்வீங்க. நல்லுறவை பராமரிக்க இத்தகைய வன்மை உணர்வை தவிர்ப்பது நல்லது. பணவரவு சுமாராக இருக்கு. கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தோள்கள் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, வளர்ச்சியில் தடைகள் காணக்கூடிய நாள். இன்று வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டும். பதட்டமான கட்டுப்பாட்டுடன் உங்கள் செயல்களை நீங்க செய்ய வேண்டும். உங்கள் கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. விரும்பி பணியாற்ற முயல்வதன் மூலம் பணிகளில் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்கள் துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வீங்க. முயற்சி செய்யுங்கள். வெளியிடங்களுக்கு அழைத்து சென்று சமாதானப்படுத்துங்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு மேம்படும். வங்கியில் போதுமான பணம் இருப்பு பராமரிக்க இயலாது. தவிர்க்க முடியாத செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதிக வேலை காரணமாக தலைவலி பாதிப்பு ஏற்படலாம். உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனைகளில் பாதிக்கப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உயர்ந்த நிலையை அடைவீங்க.
உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நம்பிக்கையான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் நீங்கள் உறுதியுடன் காணக்கூடிய நாளாக இருக்கு. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. உங்கள் பணிகளை குறித்த நேரத்திற்குள் முன்பே முடித்து விடுவீங்க. உங்க துணையிடத்துல அமைதியாக பழக வேண்டும். இதன் மூலம் இருவரின் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாகவும் பாதுகாப்பாகவும் காணப்படும். உங்கள் பாதுகாப்பிற்கு தேவையான பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் மிகுந்த ஆற்றல் காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மும்பரமாக செயல்பட்டு சூழ்நிலைகள் காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் இலக்குகளை நீங்க எளிதில் அடைவீங்க. இன்று முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பணியிடத்துல நல்ல பெயர் எடுக்க வாய்ப்பு இருக்கு. கடினமான பணிகளையும் இன்று நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் இருவருக்கும் இடையே நல்லுறவும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. பணம் அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நிறைந்த ஆற்றலும் ஆரோக்கியமும் காணப்படும். இதனால் நீங்கள் திடமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அளிக்காது. வளர்ச்சிக்காக நீங்க கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் வளர்ச்சியை பாதிக்கும் வகையில தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படுகிறது. பதட்டத்தை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியிட சூழல் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணியில் வளர்ச்சிக்காக கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். உங்க துணையிடத்துல உங்களுக்கு சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ள முனைவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவில் பிணைப்பு குறையக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சியும் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. வரவும் செலவும் சமநிலையை பராமரிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, கடினமான சூழ்நிலைகளை அமைதியான சமநிலை உணர்வுடன் சமாளித்தால் சிறிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் கீழ் பணிபுரிவரிடத்தில் மோதல்கள் காணப்படும். நல்ல முறையில பணியாற்ற உங்க பதட்டத்தை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இதன் மூலம் உறவில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். பணத்தில் ஸ்திரத்தன்மையை பாதுகாக்க சிக்கனப்படுத்தி பணத்தை நீங்க சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.